வணக்கம் விவசாய நண்பர்களே, நம்ம S7 cars சேனலை நீங்கள் இன்றைக்கி தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து சேஞ்ச் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம அடுத்து போடக்கூடிய யூஸ்டு வண்டியோட எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்கள் ஃபோனுக்கு வந்து வந்துருங்க. இன்றைக்கி நம்ம என்ன மாடல் பார்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிராக்டர் தாங்க. TN 15 registration Mahindra Sarpanch இருக்கு இல்லைங்க, அந்த மாடல் தான். 595 அந்த மாடல் தான். turbo வோட வந்து இந்த வண்டி வந்து கொடுக்குறாங்க. இந்த வண்டியுடைய ஹார்ஸ் பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50 ஹார்ஸ் பவருங்க. 2016 மாடல், 16லேயே வந்து ரிஜிஸ்ட்ரேஷனும் வந்து பண்ணிட்டாங்க. வண்டியை பொறுத்த வரைக்கும் extra power steering, oil brake, micro pump மாடலுங்க. உங்களுக்கு மைக்ரோ pump அப்படிங்கும்போது வண்டி இன்னும் அருமையாக இருக்கும். வண்டியை பொறுத்த வரைக்கும் சின்னதாக ஒரு மைனஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இன்சூரன்ஸ் வந்து இல்லை அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க ஓனர் சைட்லேருந்து. அடுத்ததாக இந்த வண்டி எந்த லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பக்கத்தில் கோட்டப்பாளையம் எருக்களம் தோட்டம் அப்படிங்கிற இடத்துல தாங்க இருக்குது. போகிறதுக்கு முன்னாடி நான் சொல்கிற நம்பருக்கு வந்து கால் பண்ணிக்கிங்க. கால் பண்ணி வண்டி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு வண்டி வந்து எடுத்துகிட்டு வந்துக்கலாம். உங்களுடைய தொலைபேசி எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 98 42 87 29 17ங்க. இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். கால் பண்ணி உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயிலும் கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு வண்டியை வந்து எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இந்த வண்டியுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4,95,000 வந்து சொல்கிறாங்க. 2016 மாடல், TN 15 registration, turbo model, 50 HP, Mahindra சார்பஞ்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் அடுத்து போடக்கூடிய எல்லா வண்டிக்கு உண்டான தகவல் வந்து உங்கள் ஃபோனுக்கு வந்து வருங்க. நன்றி.